நீண்ட நேரம் நின்று எரிந்ததில்லாமல் அதிக வெப்பத்தையும் தரும் வல்லமை கொண்டிருந்தது. சரிவின் இருபுறமும் சரியான இடைவெளியில் படிக்கட்டுகள் போல அமைக்கப்பட்ட குழிகள் எரியத் துவங்க, மலையின் கீழிருந்து மூன்று பாகம் வரையில் நட்சத்திரங்களாய் பாதை அமைத்தது போல் வெளிச்சமாக இருந்தது. சேர வீரர்கள் செய்வதறியாது திகைத்து நிற்க, அடுத்த கணத்தில் எண்ணற்ற அம்புகள் மலை உச்சியிலிருந்து அலை அலையாய் சீறத் துவங்கின. இரவின் அமைதியை குலைத்தவாறு சேரர்களின் அலறல் மலையெங்கும் எதிரொலித்தது. மலை சரிவு மேலேறி உச்சியில் சேருமிடத்தில் நின்ற பறம்பு வீரர்கள் முன்னிருந்த சேரர்களையும், மலை உச்சியின் வலப்புறத்தில் இருந்த பறம்பினர் சரிவின் நடுப்பகுதியையும், மலை உச்சியின் இடப்புறம் இருந்தவர்கள் சரிவின் கீழ்ப்பகுதியையும் குறிவைத்து அம்பெய்யுமாறு தெளிவான உத்தரவுகள் வைகலானால் தரப்பட்டிருந்ததால் பறம்பினர் குழப்பமின்றி அம்புகளை விடுத்தனர். வீரர்கள் கேடயங்களை தலைக்கு மேல் உயர்த்தி தடுத்துக் கொள்ள முயன்றபோது மலை உச்சியின் இரு புறங்களிலும் வந்த அம்புகள் உடலை துளைத்துச் சென்றன. வெள்ளமென பாய்ந்து வந்த அம்புகள் சேர வீரர்களை வீழ்த்த வீரர்களின் துடிப்பும் அலறலும் கீழே நின்ற சேர வீரர்களின் மனதை கலங்கடித்தது. மலை மீதிருந்து கீழிறங்கும் அருவியாய் உடல்கள் உருண்டோடி வந்தன. சேரத்தின் விற்படை வீரர்கள் பதிலுக்கு மேல் நோக்கி அம்புகளை குறிபார்த்து அனுப்ப இயலாமல் மலையின் மேல் பகுதி இருட்டாக இருந்தது. இருட்டை குறிவைத்து அம்பெய்த வீரர்கள் அடுத்த நொடிகளில் வீழ்த்தப்பட்டனர். பதற்றமடைந்த ஆதவன் மலையின் அடிவாரத்திலிருந்த விற்படை வீரர்களை மலையின் உச்சியை நோக்கி அம்பெய்யுமாறு கூற சேர வீரர்கள் சரமாரியான அம்புகளை விடுத்தனர். அம்புகள் மலை உச்சியை அடைந்ததா என்று கூறவியலா அளவு மலை உச்சி இருள் சூழ்ந்திருந்தது. சரிவில் மாட்டிய சேர வீரர்களின் அலறல் ஓய்ந்து சரிவு முழுதும் அமைதியாக அடிவாரத்திலிருந்த சேர வீரர்கள் அம்புகள் எய்வதை நிறுத்தினர். அனைவரும் பார்த்து கொண்டிருந்தபோது நடுச்சரிவில் ஒரு சேர வீரன் காயத்துடன் மெதுவாக எழுந்தான். எழுந்தவன் தடுமாறி நடக்க படபடவென்று மேலிருந்து வந்த அம்புகள் அவன் உடலை ஊடுருவி சென்றன. மேலிருந்து தூக்கி எறியப்பட்ட உடல் அடிவாரத்தில் நின்ற சேரர்களின் முன்னால் வந்து விழுந்தது. சேர வீரர்கள் அதிர்ச்சியில் உறைந்து போயினர்.